ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீகுரவே நம. ஒரு பெண்ணினுடைய சனனகால சாதகத்தை வைத்து அப்பெண் பேரழகானவள் மற்றும் அவள் செல்வாக்குடையவள் அல்லது தோற்றத்திலே மிக அற்புத அழகு கொண்டவள், அதே நேரத்திலே அவள் ஆண் தோற்றம் கொண்டவளா அப்படிங்கிறதையும் நம்ம எப்படி கணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றிய ஒரு பதிவு இது. இதில் முதல்ல வந்து நீங்கள் இந்த பாடலை கேளுங்க, அதுக்கப்புறம் அந்த பாடலுக்கான விளக்கத்தை நான் தருகிறேன். உள்ள பிறை லக்கினமும் சன்ம லக்கினமும் உரு மிரட்டையாகில் வடிவுடைய மயிலாகும். தெல்லிய வம்மனை இரண்டு நல்லோர்கள் காணில் திரளாகப் பணியணிவல் சகத்ததிரூபியுமாய். கொல்லுரு மனையொற்றையாகில் ஆண் சொரூபி. கூறு நல்லோர் கண்டிடினர் குலம் செல்வம் குலவும் கள்ளமுறும் பாரந்த ராசி இரண்டினிலே கலந்திருக்கில் கண்டிடில் பொல்லா பாவக்கன்னி. நீங்கள் கேட்ட பாடலுக்கான விளக்கம்: லக்கினமும் சந்திரா லக்கினமும் இரட்டை ராசியாக இருந்தால் அப்பெண் மயில் போன்ற அழகுடையவளாக இருப்பாள். மேலும் அந்த ராசிகளை நற்கோள்கள் பார்த்தால் அவள் விலை உயர்ந்த அணிகலன்களை அணிந்து பேரழகுடையவளாக, கவர்ச்சிகரமான அழகு, பேரழகு கொண்டவளாக இருப்பாள். மேலும் லக்கினமும் ராசியும் ஆண் ராசியாக, அதாவது ஒற்றை ராசியாக இருந்தால் அவள் தோற்றத்தில் ஆண் போல தோற்றமளிப்பாள். அவ்விரண்டையும் நற்கோள்கள் பார்த்தால் உயர்ந்த குலத்தில் பிறந்தவளாகவும் அதிக செல்வம் கொண்டவளாகவும் இருப்பாள். அப்படியல்லாமல் அவ்விரண்டையும் தீய கோள்கள் பார்த்தால் இரு பாவத்திலும் தீய கோள்கள் நின்றாலும் அவள் நற்குணமற்றவளாகவும் தீய செயல்களை செய்யக்கூடியவளாகவும் இருப்பாள். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.